1000 ஆண்டுகள் கடந்து நிற்கும் தஞ்சை பெரிய கோயிலின் சிறப்பு வாய்ந்த ஒன்று அங்கு அமைந்துள்ள நந்தி. இது நாயக்கர் காலகட்டத்தில் நிறுவப்பட்டது என்று வரலாற்று சான்றுகள் கூறுகிறது. ஒரே கல்லினால் செதுக்கப்பட்ட இந்த நந்தி பல சிறப்புகள் பெற்றுள்ள ஒன்று. லெப்பாக்சி என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரில் இருக்கக்கூடிய நந்தியை விட நந்தி தான் பெரியது. ஆனால் தஞ்சையில் நிறுவப்பட்ட இந்த நந்தி இந்தியாவிலே இரண்டாவதாக இருப்பதாக நாம் பார்க்குறோம். அதனுடைய மண்டபம் என்பது நாயக்கர் காலகட்டத்தில் கட்டியிருக்கிறாங்க. அதில் உள்ள சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாம் நாயக்கர்களுடைய கலை சிற்பங்களை பறைசாற்றுகிறது என்று பார்க்குறோம். இந்த நந்தியினுடைய பின்புறத்தில் ஒரு விரிசல் ஒன்று உருவாகி இருக்குது. இது கேள்விகள் கேட்கப்படுகிறது. பக்தர்களுக்கு அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதற்காக தொல்லியல் துறையில் இருந்து சில கேள்விகள்லாம் கேட்ட பொழுது அவை ஏற்கனவே இருந்ததாக கூறுகிறார்கள். ஆனால் பக்தர்கள் இந்த நந்தியின் பின்புறத்தில் இருக்கக்கூடிய விரிசல் என்பது ஒரு சகுனத்தை காட்டுகிறது என்றே கருதுகிறார்கள். பொதுவாக அரசியல்வாதிகள் என்பவர்கள் இந்த பெரிய கோயிலை பார்ப்பதே இல்லை என்பது நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். பெரும்பாலும் எனக்கு தெரிந்த அளவில் பார்த்திங்கன்னா இந்த பெரிய கோயிலை பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்பது குறைவு. பார்த்தது இல்லை. அப்படியே பார்த்தாலும் பயப்படுவாங்க. வாழ்க வளமுடன். நன்றி.